என்ன செய்யலான்ற போது தன்னுடைய சுய வளர்ச்சி, தன்னுடைய செல்ஃப் டெவலப்மெண்ட், இதற்காக இவங்களுடைய அம்மா, குழந்தைகள், இவங்க சார்ந்த ஃபியூச்சருக்கான சில பிளானிங்ஸ் மேற்கொள்றாங்கன்னா.
செஞ்சா உங்களுக்கு பாதகமா அமையறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா எதை சொல்லுவீங்க மேம்?
ஸோ கிருத்திகை நட்சத்திரம் இவங்க வந்து இந்த வருடம் என்ன செய்ய வேண்டாம் அப்படின்னு பார்க்கும்போது,
எந்த விஷயம் இந்த வருஷம் வந்து இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், என்ன பண்ணலாம்?
கிருத்திகை நட்சத்திரம் இவங்களுக்கான யூனிவர்ஸ் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கும்போது,
aanmeega parikara நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்னிந்தியாவின் பெஸ்ட் Tarot card Reader அப்படின்னு இவங்களை சொல்லலாம். ஸ்பிரிச்சுவல் ஹீலரும் கூட இவங்க. ஆமாங்க, Sara மேடமை தான் சந்திக்க வந்திருக்கோம். Sara மேடமை சந்திச்சு இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறது 2026க்கான புத்தாண்டு பலாபலன்கள். பொதுவாக நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் புத்தாண்டு பலன்கள் பார்ப்போம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமான புத்தாண்டு பலன்கள். அந்த வகையில முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்திற்கு இந்த 2026 எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் சிஸ்டர். aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையா நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். உங்க எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இந்த 2026 புத்தாண்டு பலாபலன்கள் தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ 2026 யூஸ்வலா எல்லாரும் வந்து ராசியை பேஸ் பண்ணி சொல்லுவாங்க. நம்ம வந்து நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது பேசிட்டு இருந்தோம்.
ஆமா,
எதனால மேம் நீங்க நட்சத்திரத்தை சூஸ் பண்ணீங்க?
ஏன்னா நட்சத்திரமும் இன்னைக்கு நிறைய பார்க்குறாங்க. நட்சத்திரமும் வந்து ராசி எந்த அளவுக்கு பவரோ நட்சத்திரம் அதை விட பவர் அப்படின்றது நம்ம சொல்லலாம். ஸோ அந்த நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி அப்போ நம்ம எடுக்கும் போது ஸோ இது இன்னும் அவங்களுக்கு ரொம்ப கனெக்டிவிட்டியாக இருக்கும். இந்த ஆண்டுக்கான அந்த நட்சத்திர பலன்றது ரொம்ப இன்னும் அவங்களுக்கு நிறைய விதமான கைடன்ஸ் இதனால் தெரிஞ்சுக்க முடியும். அண்ட் ஆப்வியஸ்லி நான் இதை வேற எங்கேயும் நட்சத்திர பலன் வந்து ஸ்பெசிஃபிக்காக இதுக்கு நான் பண்ணலை. ஸோ நம்மளுடைய சேனலில் நிறைய ஃபாலோவர்ஸ் டேரோ ரீடிங்க்கு இருக்கிறாங்கன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ போன பதிவில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போது இந்த பதிவில் சிறப்பாக என்ன கொடுக்கலான்னு யோசிக்கும் போது அப்போ 27 நட்சத்திரத்துக்கும் நம்ம டேரோ ரீடிங் கொடுக்கலாம். கண்டிப்பாக அது எல்லாருக்கும் ரொம்ப வரவேற்புக்குரியதாக இருக்கும் அப்படின்றதுனால தான் ஸோ இந்த பதிவு எடுத்தது.
Super ma'am. நட்சத்திர பலன் அப்படிங்கும்போது இதுல என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அடங்கும் மேம்?
ஸோ இதில் என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, இந்த வருடம் முழுவதும் எந்த விஷயங்களை இந்த நட்சத்திரக்காரர்கள் செய்யணும், எந்த விஷயங்களை செய்யவே கூடாது, அண்ட் இந்த வருடம் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு லக்கியாக அமையும், அதிர்ஷ்டமாக அமையும் அப்படின்றதையும், அண்ட் ஓவரால் இந்த பிரபஞ்சம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் என்ன மாதிரியான ஒரு வழிகாட்டுதலை கொடுக்க போகிறாங்க அப்படின்றத ஒரு மெசேஜாக நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
சூப்பர். ஸோ பிரபஞ்சம் சொல்லும் செய்தியும் நமக்கு தெரிய போகுது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும்.
ஆமா.
அதே மாதிரி என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்ல போறீங்க. லக்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்க, ரொம்ப எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லலாம்.
ஆமா.
ஸோ இந்த 2026 லக்கா அமையறதுக்கு என்ன பண்ணலாம் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும்னு தெரிஞ்சுக்க போறோம்.
ஆமா.
ரொம்ப சிறப்பு மேம். நம்ம நேரா நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம்.
கண்டிப்பா.
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்துக்கு இந்த 2026 எப்படி இருக்க போது, பிரபஞ்சம் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படிங்கறத தான் மேம் இன்னைக்கு நமக்காக சொல்ல வந்திருக்காங்க. மேம், மக்களுக்காக கார்த்திகை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க மேம்.
ஸோ கார்த்திகை நட்சத்திரம் இவங்க இந்த 2026ஆம் ஆண்டு என்ன செய்யலாம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். என்ன செய்யலான்ற போது தன்னுடைய சுய வளர்ச்சி, தன்னுடைய செல்ஃப் டெவலப்மெண்ட், இதற்காக சில காரியங்களை கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். அதில் முதல் காரியமாக என்ன செய்யணும்னா, இவங்களுக்குள்ள ஒரு செல்ஃப் பவுண்ட்ரிஸ் கிரியேட் பண்ணிக்கணும். யாராக இருந்தாலும் ஒரு எல்லையோட நிறுத்திக்கணும். இவங்களுடைய ப்ரைவசிக்குள்ளே யாரும் தலையிடக்கூடாது, தலையிட வைக்கக்கூடாது. அண்ட் இவங்களுக்கான ஒரு ப்ரைவேட் ஜோனை இவங்க உருவாக்கிக்கணும். இது வரைக்கும் உருவாக்கலனாலும் இந்த வருடம் உருவாக்கி வச்சுக்கணும். ஸோ டெய்லியும் வந்து இவங்களுக்குன்னு ஒரு ப்ரைவேட்டான ஒரு ஜோனில், ப்ரைவேட்டான அந்த அந்த ஒரு டைம் பீரியட் ப்ரைவேட்டாக இவங்க இருக்கிறது கூட நல்லது தான். ஏன்னா இந்த ஒரு ஆக்ஷன் டெவலப் பண்ண டெவலப் பண்ண ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவங்க மற்ற எல்லா விஷயங்களையும் யாராக இருந்தாலும் அந்த எந்த பவுண்ட்ரிஸில் செட் பண்ணணும் அப்படின்றது அவங்களுக்கு தெரிய வந்துடும். அண்ட் இன்னொன்று, இவங்களுடைய அம்மா, குழந்தைகள் இவங்க சார்ந்த ஃப்யூச்சருக்கான சில பிளானிங்ஸ் மேற்கொள்கிறாங்கன்னா கண்டிப்பாக அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் எல்லாமே டெவலப்மெண்ட் சார்ந்த விஷயங்கள், அது செல்ஃப் டெவலப்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய அம்மா குழந்தைகள் சார்ந்த டெவலப்மெண்ட்டாக இருக்கட்டும், இந்த விஷயங்களை கையில் எடுக்கணும். இதற்காக அவங்க தனியாக நின்று கூட போராடலாம், தப்பே கிடையாது. ஆனால் யாரையும் ரொம்ப அவங்களுடைய ப்ரைவேசிக்குள்ளே இன்வால்வ் பண்ணாமல் இருக்கணும். எல்லாரையும் வந்து ஒரு லிமிட்டோட வைக்கிறது நல்லதாக இருக்கும்.
என்ன செய்யலாம் அப்படின்றத ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். இவங்க இந்த வருஷம் எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும், இதெல்லாம் செய்ய வேண்டாம், இதெல்லாம் செஞ்சா உங்களுக்கு பாதகமா அமையறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா எதை சொல்லுவீங்க மேம்?
ஸோ கிருத்திகை நட்சத்திரம் இவங்க வந்து இந்த வருடம் என்ன செய்ய வேண்டாம் அப்படின்னு பார்க்கும்போது மனசு மாறக்கூடாது அப்படின்னு இருக்கு. என்னன்னா, சில விஷயங்கள் இவங்க கைவிட்டு போயிருக்கும். ஸோ அப்படி கட்டாகி போனது எல்லாமே இவங்க நல்லதுக்காக தான். இவங்களுக்கு அது தேவையில்லை, இவங்களுக்கு அது கெடுதல் தரக்கூடியது அப்படின்றதுனால தான் எல்லாமே இவங்களை விட்டு போயிருக்கு. அப்போ மீண்டும் அந்த மாதிரியான வாய்ப்புகள் வருது, அந்த நபர்கள் வராங்கன்னா அவங்கள இன்வால்வ் பண்ணக்கூடாது, அவங்கள வந்து சேர்த்துக்க கூடாது. ஸோ அது ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா அந்த மனமாற்றம் நடக்கும் அப்படின்னு இருக்குது. அப்போது இப்போ என்ன ஸ்டாண்டில் இருக்கிறாங்களோ, இந்த 2025 என்ன கற்றுக் கொடுத்ததோ, என்ன ஸ்டாண்டு எடுக்க கற்றுக் கொடுத்ததோ, அந்த ஸ்டாண்ட்ல இருந்து அவங்க மனம் மாற்றம் செய்யக்கூடாது. ஸோ கண்டிப்பாக இந்த வருடம் அவங்க இந்த கூட்டு சேர்ந்து செய்கிற சில விஷயங்கள்லாம் நெசசரியாக இருந்தால் செய்யலாம், அன்னெசரியாக செய்யாமல் இருக்கிறது நல்லது. கூட்டு முயற்சிகள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கணும். அண்ட் இதில் ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அந்த மாற்றத்துக்கான ஒரு விஷயங்கள் வரும்போதும் அந்த மனமாற்றம் செய்யக்கூடாது.
சில பேருக்கு மட்டும் இந்த வருடம் இடமாற்றம், பண ரீதியான சில மாற்றங்கள் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யணும், நிதானமாக செய்யணும். அது நெசசரியாக இருந்தால், தேவையாக இருந்தால் ஓகே, தேவையில்லைன்னா அது பண்ணாமல் இருக்கிறது நல்லது.
எந்த விஷயம் இந்த வருஷம் வந்து இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், என்ன பண்ணலாம்?
ஸோ கிருத்திகை நட்சத்திரத்துக்கு இந்த வருடம் என்ன மாதிரியான விஷயங்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, செல்ஃப் லவ், அதாவது செல்ஃப் ஹாப்பினஸ், தன்னை சந்தோஷமாக வச்சுக்கணும், தன்னுடைய குடும்பத்தை சந்தோஷமாக வச்சுக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் ஒரு தாரக மந்திரம் மாதிரி எடுத்துக்கணும். நான் சந்தோஷமா இருக்கணும், என் குடும்பம் சந்தோஷமா இருக்கணும். இதை மட்டும் எடுத்து செயல்பட்டானா, ஏன்னா இப்போ சொல்லும் போதே அப்போ மற்றவங்களாம் எப்படியோ போனால் பரவாயில்லையா, நான் அப்படி இல்லையா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் அப்படி இருந்ததுனால தான் இப்போ இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த 2025லும் மிகப்பெரிய அடி வாங்கியிருப்பாங்க. அப்போ இனிமே அந்த விஷயங்கள் பண்ணக்கூடாது. இது ஏன் பண்ணக்கூடாதுன்ற அந்த அளவுக்கு அந்த லக்கியான விஷயங்கள்ல வருதுன்னா, இவங்களை சந்தோஷப்படுத்தணும், அவங்களுடைய குடும்ப சந்தோஷப்படுத்தினாலே போதும், அவங்களுக்கு அது மிகப்பெரிய அதிர்ஷ்டமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா வீட்டில் சந்தோஷம் நிலவுனா கண்டிப்பாக இவங்களுடைய மற்ற விஷயங்கள் ரொம்ப அழகாக சுமூகமாக வந்து போகும். அந்த அதிர்ஷ்டமே அவங்களுக்கு தன்னுடைய வீட்டில இருந்து தான் வரப்போகுது அண்ட் தன்னுடைய செல்ஃப் ஹீலிங்லேருந்து தான் வரப்போகுது. ஸோ இந்த ரெண்டு விஷயத்த பண்ணால் கண்டிப்பாக நிறைய அதிர்ஷ்டங்கள் அவங்களுக்காக காத்துட்ருக்கும்.
Super ma'am. என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, லக்கா எது அமையும்னு சொன்னீங்க. பிரபஞ்சம் இவர்களுக்காக சொல்லக்கூடிய அந்த அற்புத செய்தி என்ன மேம்?
ஸோ கிருத்திகை நட்சத்திரம் இவங்களுக்கான யூனிவர்ஸ் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கும்போது, நீங்கள் நீங்களா இருங்க அப்படின்றாங்க. ஸோ அதுதான் நம்ம வந்து ரீடிங்கில் பார்த்த மாதிரியே தான் வருது. ஏன்னா இதுக்கு முன்னாடி யார் யாருக்காகவோ எந்தெந்த மாதிரியோ இருந்திருக்கீங்க, இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்குன்னு ஒரு ப்ரைவசி இல்லாமலே போயிருக்கும். ஆனால் இந்த வருடம் நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது, நீங்கள் நீங்களாக இருக்கணும். ஸோ அப்போ உங்களுக்கு மேலே ஒரு கோட் போட்டிருக்கீங்க, மற்றவங்களுக்காக வாழணும், மற்றவங்களுக்காக செய்யணும், அந்த கோட்டை வந்து நீங்கள் கிழிச்சு எறியணும், அவ்வளோதான். நீங்கள் நீங்களாக இருக்கணும், உங்களுக்குள்ள ஒரு தன்மை இருக்குது, அதை வெளிக்கொண்டு வரணும். அண்ட் நீங்கள் இந்த வெள்ளை நிற சார்ந்த தேவதைகள், இஷ்ட தெய்வங்களை தாராளமாக வழிபடலாம். இப்போ வந்து தமிழ் கடவுள்களில் பார்த்தா வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த சரஸ்வதி தேவி, இவங்களெல்லாம் நீங்கள் வந்து வழிபடலாம், ஃபாலோ பண்ணலாம் டெய்லி. இதனால் உங்களுக்கு நிறைய நாலேஜ் வந்து இம்ப்ரூவ் ஆகும், விஸ்டம்னோட விஷயம் இருக்குது. ஸோ உங்களுடைய அந்த அறிவு, உங்களுடைய அந்த ஞானம் ரொம்ப அதிகமாக வந்து பெருகும். ஸோ இந்த ஒரு விஷயமே போதும், நீங்கள் எதை வேணாலும் சாதிக்க முடியும். அப்போது இந்த வெள்ளை நிற தேவதைகளை நீங்கள் வழிபடணும். ஸோ யூனிவர்ஸ் உங்களுக்கு அது மாதிரியான சில சமிக்ஞைகள், சில சிக்னல்ஸ் கொடுப்பாங்க. அப்போது அந்த விஷயங்களை நீங்கள் வந்து பின்தொடரும் போது கண்டிப்பாக உங்களுக்கு யூனிவர்ஸ் மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளை வாங்கி கொடுக்கும், நிறைய பிளெஸ்ஸிங்ஸை கொடுக்கும். ஸோ நிறைய வந்து ஒயிட் கலர்ஸை வந்து யூஸ் பண்ணும் போதும் உங்களுக்கு இந்த யூனிவர்ஸினுடைய கனெக்டிவிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்றது தான் உங்களுக்கான யூனிவர்ஸ் மெசேஜாக வருது.
சூப்பர் மேம், ரொம்ப அழகா சொன்னீங்க. இந்த 2026ல இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, லக்கான விஷயம் என்ன, பிரபஞ்சம் சொல்லும் செய்தி என்ன அப்படின்னு அழகான பதிவா பார்த்தோம். நன்றி மேம்.
நன்றி, மிக்க நன்றி சிஸ்டர். அண்ட் நேயர்கள் எல்லாருக்குமே நானும் நன்றி சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக இதில் வந்த கைடன்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி இந்த வருடம் நீங்கள் சிறப்பாக கொண்டு போகணும் அப்படின்றத நானும் வேண்டிக்கிறேன். அண்ட் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஹாப்பி நியூ இயர் 2026 அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய இந்த வருடத்துக்கான வேண்டுதல்கள் ஆசைகளும் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நடக்கும்ன்ற நம்பிக்கையோட நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேடம் நீங்க சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, டேரட் கார்டு மூலமா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க தீர்த்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி டைரக்டா மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. ஸோ நீங்க அதையும் பயன்படுத்திக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.